வணக்கம் நண்பர்களே, இதுதான் சென்னை பார்க் ஸ்டேஷன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சென்னை தாம்பரம் டு பீச் போகிற அந்த பார்க் ஸ்டேஷன். இந்த பார்க் ஸ்டேஷன் ஒரு மெயினான ஸ்டேஷன். என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்து எக்மூருக்கு அடுத்த ஸ்டாப்பிங் வரும். இந்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குனீங்கன்னா சென்னை சென்ட்ரலுக்கு போகிறதுக்கு ப்ளஸ் வந்து நம்ம பறக்கும் ட்ரெயின், அதாவது சென்னை பீச் டு வேளச்சேரி போகிற ட்ரெயினுக்கு இங்கேருந்து தான் டைவர்ட் ஆகி நீங்கள் போகணும். அதுக்காக இது வந்து ஒரு மெயினான பார்ட்டு. இது இந்த வே தான் வந்து உங்களுக்கு பார்க் போகிற இடம். இது வந்து இப்போ தாம்பரத்துலேருந்து ட்ரெயின் வந்துகிட்டு இருக்குது, பீச்சுக்கு போகிற ட்ரெயின். இப்போ இந்த ட்ரெயினில் இறங்குனீங்கன்னா நீங்கள் இறங்குன உடனேயே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் போகிறதுக்கான வழி இதோ இந்த சைடு. நீங்கள் இறங்குன உடனே உங்களோட லெஃப்ட் சைடில் இறங்கின உடனே ஒரு கேன்டீன்லாம் இருக்கும். அந்த கேன்டீன் சைட்லோடி நீங்கள் போனீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டாப்பிங் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாமல் நீங்கள் திணறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வு காணொலி. தயவு செஞ்சு இதை பாருங்கள். ஒரு நல்ல யூஸ்வலாக வந்து இப்போ இங்கே நிறையா ஒர்க்கிங் போயிட்டு இருக்குது, நிறையா ரெனோவேட் ஒர்க்கிங் போயிட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறதுனால கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். பட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் நான் போகிறதுக்கெல்லாம். பக்கத்துலேயே மெட்ரோ இருக்குது, எல்லா ஜிஎஸ்டி ரோடு பக்கத்துலேயே இருக்குது. கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்கு எல்லாமே. பாருங்கள், எலக்ட்ரிக் ட்ரெயின் எவ்வளோ அழகாக போகுது பாருங்களேன். யூஸ்வலாக சென்னை மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம் எலக்ட்ரிக் ட்ரெயின். டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்டாக ட்ரெயினில் போகலாம். பஸ்ஸில் போகிறது இடிச்சுக்கிட்டு போகிறத விட அந்த ட்ரெயின் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். மக்கள் எவ்வளோ பரபரப்பாக ஆர்வமாக போயிட்டுருக்காங்க பாருங்களேன். ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து தாம்பரம் போகிற அந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் வந்து தாம்பரம் போகிற ட்ரெயின் வர்ற பிளேஸ். இப்போ தாம்பரத்துக்கான ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் தாம்பரம் போகணும் அப்படின்னா பக்கத்துலேயே வந்து டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே வந்து ஸ்டெப்ஸ் இருக்கும். இதை பாருங்கள், இது வந்து தாம்பரம் ட்ரெயின், பீச்லேருந்து தாம்பரத்துக்கு போகிற ட்ரெயின் வந்திருக்குது. இந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறுனீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே கண்டினியூஸாக எக்மூர் ஸ்டேஷனில் போய் இறங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே சேத்துப்பட்டு, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், டி நகர் அந்த வே லைனாக போகும். பாருங்கள், இப்போ மக்கள் இது வந்து உங்களுக்கு அந்த சென்ட்ரல் போகிறதுக்கான வழி பாருங்கள். இங்கேருந்தே பார்த்தா தெரியும் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். என் ஃபோன் கொஞ்சம் டப்பா ஃபோனுங்க, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருமே தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். லைக் போட்டு பண்ணுறது இல்லாமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வர்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து மெட்ரோவுக்கு போகிறதுக்கான வழி. அதனால் இந்த வழியை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இதோட சைடில் போனீங்கன்னா நம்ம சென்ட்ரலுக்கா இது ரோடு கிராஸ் ஆகும். இந்த ரோடு வந்து கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா நீங்கள் சென்ட்ரலுக்கு போகிறதுக்கான வழி ரொம்ப ஈஸியாக போயிடலாம். உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு. நிறையா சிக்னல்லாம் போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், இதுதான் சென்னை பார்க். சூப்பராக இருக்கும் மக்களே, நீங்கள் தைரியமாக.